அந்த டேட்டா வச்சு பேசினார்ல ராகுல் காந்தி, அவர் எங்கே போனார்? அடுத்த வேலையை பார்க்க போயிட்டார். இப்போதானே வந்து இங்கே இந்த சஞ்சய் குமார் மூலமாக செருப்படி வாங்கினேன், அதுக்குள்ளே எங்கடா அப்படின்னு பார்த்தா பீகார் போயிட்டார். சுப்ரீம் கோர்ட் கேட்குறாங்க, நீங்கள் உண்மையாலுமே இந்திய குடிமகனா? இந்த தேசத்தை ஆளணும்னு நினைச்சிட்டு சுற்றிட்டு இருக்கக்கூடிய கோமாளி ராகுல் காந்தி ஆட்சிக்கு வந்தோடனே முதல் கையெழுத்து நீட்டு தேர்வு ரத்து செய்யறதான்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் சுற்றிட்டு வந்த ஒரு கோமாளி, பால்டாயில்னு சொல்லுவாங்க. கீர்த்தி சுரேஷோட போய் ஓப்பன் பண்ணி வைக்கிறார் கொரோனா மருத்துவமனை. சொன்னா இன்னைக்கு ஒரு நாள் பத்தாது, அவ்வளவு சாதனைகள் செய்திருக்கிறோம். என்னையா பண்ணீங்க, என்ன பண்ணீங்க? கருணாநிதி அவர்கள் தெலுங்கர். இப்போ நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா தமிழர்கள் மேலே வர்றது திமுக குடும்பத்துக்கு பிடிக்காது. அப்போ இவங்களோட பித்தலாட்டம் தெரிஞ்சு போச்சாங்க. இவங்களுக்கு யாராக இருந்தாலும் கூல கும்பிடு போடணும். பிஜேபியில் பார்த்தா சாதாரண நபர்கள்லாம் மேலே டக்கு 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 டக்குன்னு போயிட்டு இருக்கிறான். நம்ம முதல் குடும்பத்தில் பிறந்துக்கிட்டு இன்னும் கொத்தடிமையாகவே இவருக்கு கீழே வேலை செஞ்சுட்டு இருக்கிறோமே அப்படிங்கிற அந்த கோபம் அவங்களுக்கு. கோர்ட் என்ன வந்து திருப்பி செருப்பு கழட்டி அடிக்கும், பேசாமல் வாங்கிட்டு வருவாங்க. அதுதான் நடக்க போகுது.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் பாஜக நிர்வாகி Vivin Baskaran அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் பிரதர்.
amitsha அவர்கள் வந்து குறிப்பிட்டு இருந்தார், சோனியா காந்திக்கு ஒரே லட்சியம் தான், ராகுல் அவர்களை வந்து பிரதமர் ஆக்குவது. ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவுக்கும் ஒரே லட்சியம் தான், udhayanidhi அவர்களை முதல்வர் ஆக்குவது. ஆனா இது ரெண்டுமே நடக்க போறதில்ல. தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளர்கள் தான் பிரதமராகவும் முதல்வராகவும் வெற்றி பெற போகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இதற்கு ஆ ராசா வந்து என்ன சொல்றாருன்னா, உதயநிதியை பார்த்து amitsha அவர்களுக்கு பயம் வந்து விட்டது. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணிக்கு சமாதி கட்ட போகிறார். இந்தியாவில இருந்தே பிடுங்கி எறியப்பட வேண்டிய நச்சு செடி பாஜக தான் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
amitsha சொன்ன மாதிரி ராகுல் காந்தி அவர்கள் என்றைக்குமே ஆட்சிக்கு வர முடியாது. அவருடைய கனவு பகல் கனவு தான். இப்போ கூட பார்த்துருப்பீங்க, எலெக்ஷன் தேர்தல் எலெக்ஷன் கமிஷனை பார்த்துக்கிட்டு வந்து மகாராஷ்டிராவில் தவறு நடந்துருச்சு, இந்த மாதிரி ஓட்டுகளை எல்லாம் வந்து ஏமாற்றி ஓட்டு ஜெயிச்சிட்டாங்க பிஜேபி அப்படின்னு ஒரு ஸ்லைடெல்லாம் போட்டு காமிச்சு பெரிய பந்தா பண்ணி ஏமாற்றிட்டாங்க ஏமாற்றிட்டாங்க ஏமாற்றிட்டாங்கன்னு கத்திட்டு கிடந்தார். அவருக்கு யாரா டேட்டா கொடுத்தாருன்னு பார்த்தா சஞ்சய் குமார்னு ஒருத்தர். அந்த ஆள் மூணு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா, ஐயா மன்னிச்சுக்குங்க, நான் கொடுத்த தவ இது கணக்கெல்லாம் தப்பாக போயிடுச்சு, புள்ளி விவரம் வந்து தவறாக போயிடுச்சு, அதனால் இந்த மக்கள்கிட்டையும் தே தேர்தல் கமிஷன்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்ட்டார். அந்த டேட்டா வச்சு பேசினார்ல ராகுல் காந்தி, அவர் எங்கே போனார்? அடுத்த வேலையை பார்க்க போயிட்டார். பீகாரில் இந்த வாக்காளர்களை திருடிட்டாங்க, அங்கே இருக்க அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டர்ஸ் வந்து இல்லாமாக்கிட்டாங்க தேர்தல் கமிஷன், அங்கே போயிட்டார். ஏன்னா நீ இப்போ தானே வந்து இங்கே இந்த சஞ்சய்குமார் மூலமாக செருப்படி வாங்கினேன், அதுக்குள்ளே எங்கடா அப்படின்னு பார்த்தா பீகார் போயிட்டார். யோசிச்சு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கோமாளியெல்லாம் வந்து தமிழ் இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் ஆனால் என்ன ஆகும்? முதல் அவர் வந்து அவருக்கு எத்தனை ஓட்டு இருக்குது, ஒன்றா ரெண்டா, அவர் முதல் இந்திய குடிமகனா அப்படிங்கிற அந்த கேள்வி இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டு கேட்டிருக்குது, நீங்கள் உண்மையாலுமே இந்திய குடிமகனா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்குது. ஒவ்வொரு தடவையும் சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு இவர் சவுக்கடி வாங்கிட்டு வர்றதா இவருடைய வேலை.
அந்த மாதிரி தான் ஆச்சு. இப்போ சுப்ரீம் கோர்ட்டு கேட்குறாங்க, நீங்கள் உண்மையாலுமே இந்திய குடிமகனா? இந்திய குடிமகனா இருந்தால் இப்படியெல்லாம் பேச மாட்டீங்களே, நீங்கள் ராணுவத்தை பற்றி ஏன் இவ்வளவு தவ தரக்குறைவாக பேசுவீங்க? பேசுவீங்களா? நீங்கள் பேச மாட்டீங்களே. ஏன்னா அவர் இத்தாலிய குடிமகன், அவர் அப்படி தான் பேசுவார். இத்தாலியிலேருந்து வந்த அந்த அம்மாவுடைய அந்த அங்கேயே போய் செட்டில் ஆகி அந்த அந்த குடி அந்த குடியுரிமை வச்சுருக்காங்க. இதை விட கொடுமை என்னென்னா, சோனியா காந்தி அவர்கள் வந்து இந்தியாவினுடைய குடிமகள் ஆகிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு ஓட்டர் லிஸ்ட் வந்துருச்சு. எப்படி வந்ததுன்னு கேள்வி கேட்குறாங்க. எப்படிப்பா வந்தது உங்கள் அம்மாவுக்கு ஓட்டர் லிஸ்ட்டு? அவங்க இந்திய குடிமகளே ஆகலையே, எப்படி வந்தது? புரியுதுங்களா? இப்போ இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. அடுத்தது இது ஒரு கோமாளி. இது வந்து இந்த தேசத்தை ஆளணும்னு நினச்சிட்டு சுற்றிட்டு இருக்கக்கூடிய கோமாளி ராகுல் காந்தி. அதே மாதிரி இங்கே ஒருத்தர் இருக்கிறார், முட்டையெல்லாம் தூக்கிக்கிட்டு உங்கள் நகை நகையெல்லாம் கொண்டு போய் அடமான வைங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே முதல் வேலையாக அதெல்லாம் தள்ளுபடி பண்ணிடுவோன்னு சொன்ன ஒரு கோமாளி. அடுத்தது வந்து செங்கலை தூக்கிட்டு வந்து பார்த்தீர்களா ஒன்றும் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செங்கலை திருடிட்டு வந்து ஊரெல்லாம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்த ஒரு கோமாளி. முட்டையை தூக்கிட்டு வந்து இது நீட்டு தேர்வை எதிர்ப்ப, எங்களுடைய முதல் கையெழுத்து ஆட்சிக்கு வந்தோடனே முதல் கையெழுத்து நீட்டு தேர்வு ரத்து செய்கிறதான்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் சுற்றிட்டு வந்த ஒரு கோமாளி. பால்டாயில்னு சொல்லுவாங்க, தமிழ்நாடு பூரா நிறையா மக்கள் பேசிக்கிறது, நானாக சொல்லுவேன். அந்த அந்த கோமாளி தமிழ்நாட்டுடைய முதல்வராக வந்தால் என்ன ஆகும்? எங்கள் கொரோனா காலத்தில் அந்த ஹாஸ்பிட்டலில் யாராவது கீர்த்தி சுரேஷ் வச்சு திறப்பாங்களா? கீர்த்தி சுரேஷோட போய் ஓப்பன் பண்ணி வைக்கிறார் கொரோனா மருத்துவமனை. அப்படிப்பட்ட ஒரு நபர் அப்படிப்பட்ட ஒரு நபர் தமிழ்நாட்டுடைய முதல்வராக வந்தால் என்ன ஆகும்? தமிழ்நாட்டுடைய நிலைமை என்ன? இவருடைய ஆடம்பர வாழ்க்கைக்காக, ஆடம்பரமாக இருக்கணுங்கிறதுக்காக நாற்பத்தி ஒரு கோடி ரூபாயில ரேஸ் நடத்துகிறார், கார் ரேஸ் நடத்துகிறார். தூய்மை பணியாளர்களுக்கு வெறும் பதிமூணு கோடி ரூபாய் இருந்தால் போதும், அவங்க பிரச்சனையை தீர்த்துடலாம். அதை தீர்க்க மனசு இல்லை. ஆனால் இவருடைய இவருடைய ஆசைப்பட்டாருங்கிறதுக்காக நாற்பது நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணி கார் ரேஸ் நடத்துகிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நபர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வந்தால் என்ன ஆகும்? இதுவும் நடக்காது. ஏன்னா amitsha அவர்கள் மிக தெளிவாக சொல்கிறார். amitsha வந்து சும்மா சாதாரணமாக வந்து சொல்லிட்டு போகக்கூடிய ஆள் கிடையாது. ஸ்டாலின் மாதிரி நான் வந்து செய்த சாதனைகள் தெரியுமா, சொல்லட்டுமா, சொன்னால் சொல்லுங்க சார், எல்லா மக்களெல்லாம் பார்த்துட்டு சார் சொல்லுங்கள் சார், தயவு செய்து சொல்லுங்கள், என்ன என்ன அப்படின்னு மீடியாவிலேருந்து எல்லாரும் ஆவலாக உட்காந்து கேட்கும்போது வேண்டாம் விடுங்க, சொன்னால் இன்னைக்கு ஒரு நாள் பத்தாது, அவ்வளோ சாதனைகள் செய்திருக்கிறோம், என்னையா பண்ணீங்க, என்ன பண்ணீங்க? அப்போது இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஆட்சியை அகற்றி ஆகணும். அதுதான் amitsha. amitsha சாதாரணமான கிடையாது. அவர் சா அவர் சொல்கிறது சொல்லி இந்த மாதிரியா இருக்கும், ஸ்டாலின் சொல்கிற மாதிரியா இருக்கும். அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் நிதானமாக இருக்கும். அதே மாதிரி அவர் அடிக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் சம்புட்டி அடியாக இருக்கும். புரியுதுங்களா? மகாராஷ்டிரா போனார், மகாராஷ்டிரா ஆட்சியை பிடிச்சோம். அவர் டெல்லி போனார், டெல்லியில் ஆட்சியை பிடிச்சோம். புரியுதுங்களா? அடுத்தது மகாராஷ்டிரா போனார், மகாராஷ்டிரா ஆட்சியை பிடிச்சோம். மத்திய பிரதேசம் ஆட்சியை பிடிச்சோம். இப்படி ராஜஸ்தான் ஆட்சியை பிடிச்சோம், உத்தரகாண்ட் ஆட்சியை பிடிச்சோம். இப்படி ஒவ்வொரு இடமா ஆட்சியை பிடிச்சிருக்கிறோம். அடுத்தது எங்களுடைய குறிக்கோள் வெஸ்ட் பெங்காலும் தமிழ்நாடுங்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? அவர் குறி வச்சுட்டார். குறி வச்சா ஏற விழணும். ரஜினி டைலாக் தான், குறி வச்சா ஏற விழணும், விழுகும். அதனால தான் திருப்பி திருப்பி தமிழ்நாட்டுக்கு வர்றார்.
எங்களுடைய கூட்டணி அவர் அமைச்சிருக்கார், இந்த கூட்டணியை திருப்பி அவர் அமைச்சிருக்கார், நான் தான் அதனுடைய தலைவருங்கிறார். புரியுதுங்களா? அப்போ இந்த கூட்டணி வெற்றி பெற்றே ஆகும். amitsha கையை வச்சா அது நடக்காமல் போனதே இல்லை. ராஜா கையை வச்சா ராங்கா போனதில்லை.
ராங்கா போனதில்லை.
அதை மாதிரி amitsha அவர்கள் கையை வச்சுட்டாருன்னா அது தப்பவே தப்பாது. தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிஜேபியினுடைய ஏடிஎம்கே உடைய கூட்டணி தான் இங்கே ஆட்சியில் இருக்கும். அதே மாதிரி தான் ராகுல் காந்தி அவர்கள் எந்த காலத்திலையும் அவங்க ஆட்சிக்கு வர முடியாது.
தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வரக்கூடிய செப்டம்பர் மாதத்துல ஜெர்மனி, இங்கிலாந்து போன்ற நாடுகளுக்கு தமிழ்நாட்டிற்கு முதலீடுகளை ஈர்க்க, முதலீடுகளை கொண்டு வர பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். இந்த பயணத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார் வடிவேல் ஒரு படத்தில் சார் பாக்கெட்லேருந்து கை உள்ளிட்டு வெளியில் எடுத்து ரெண்டு பக்கம் காமிப்பார், பார்த்துருப்பீங்க, ஒன்றுமே இல்லை அப்படிம்பார்ல. அந்த மாதிரி இதுக்கு முன்னாடி ஜப்பான் போனார் சார், என்னத்தை கொண்டு வந்தார்? இதுக்கு முன்னாடி அமெரிக்கா போனார், என்ன கொண்டு வந்தார்? எதுவுமே கொண்டு வரல. எங்களுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள், நீங்கள் வெளிநாடு போனீங்க, அதுக்கு உண்டான வெள்ளை அறிக்கை கொடுங்க, எவ்வளோ நிறுவனம் இங்கே வந்தது, வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு கேட்குறார். இது வரைக்கும் கொடுத்துருக்காங்களா? ஜப்பான் போனார், இருபத்தோரு கோட்டு போட்டார், புல்லட் ட்ரெயினில் ஜாலியாக ஊர் சுற்றி பார்த்தார். அதே மாதிரி இப்போ நடக்க போகுது. ஏன்னா அவர் அடுத்த வருஷம் அதை செய்ய முடியாது, அடுத்த வருஷம் அவர் இருக்க முடியாது முதலமைச்சராக. அதனால் இப்போவே அந்த கடை அவர் தன்னுடைய ஆசைகளை நிறைவே நிறைவேற்றிக்கலான்னு பார்க்குறார். இவர் வெளிநாடு போகிறங்காட்டிக்கு ஒரு ரூபா கூட தமிழ்நாட்டுக்கு வந்து சேரப்போகிறது கிடையாது. உத்தரப்பிரதேசத்துலேருந்து நாலு பேர் இங்கே வந்து உட்காந்து ஒரு லட்ச ரூபா செலவில் மூணு நாள் உட்காந்து ஒரு லட்சம் கோடிக்கு மேலே முதலீட்டு எடுத்துகிட்டு போயிட்டான். தமிழ்நாட்டில் இருக்குது என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் அயல் நாட்டில்ங்கிற மாதிரி அவன் இங்கே லோக்கலில் வந்து நம்மளுடைய இங்கே இருக்கிற தொழில் நிறுவனத்தை எல்லாம் சந்தித்து இங்கேருந்து ஒரு லட்சம் கோடிக்கு மேலே உத்தரப்பிரதேசம் கொண்டு போயிட்டான். நம்ம இங்கிருந்து நாங்கள் ஜப்பான் போனோம், அந்த இவங்க கோவை சரளா சொல்லுவாங்களே, என்னை ஜப்பானில் கூப்பிட்டாங்க, மலேசியாவில் கூப்பிட்டாங்க, லண்டனில் கூப்பிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி இவர் கிளம்பி எல்லா இடத்துலையும் கூப்பிட்டாங்கன்னு கிளம்பி போயிட்டு அங்கேருந்து இங்கே வந்து ஏர்போர்ட் வந்து இறங்கி, சார் என்ன சார் கொண்டு வந்தீங்கன்னா வடிவேல் காமிக்கிற மாதிரி பேக்கெட்டை, அதாவது பேண்ட்லேருந்து அந்த இதை எடுத்து காமிக்கிறார். அப்போது ஒன்றுமே இந்த அரசாங்கம் வெளிநாட்டு முதலீடுன்னு ஒரு ரூபா கூட கொண்டு வந்தது கிடையாது, கொண்டு வரவும் மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியாது. இவங்களுடைய வேலை என்ன? சாராயம் காய்ச்சுவாங்க, டாஸ்மார்க்கில் விற்பாங்க, மக்களை பூரா குடிக்கு அடிமையாக்குவாங்க. அதே மாதிரி கஞ்சா விற்பாங்க, மெத்தப்பெட்டமின் விற்பாங்க. இந்த தொழிலை தவிர வேறு எதுவுமே இந்த அரசாங்கத்துக்கு தெரியாது.
சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை தமிழர் என்பதற்காக மட்டுமே அவர் ஆதரிக்க முடியாது அப்படின்னு சொல்லி கனிமொழி அவர்கள் வந்து குறிப்பிட்டு இருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தமிழ் உணர்வு இல்லை முதல். ஏன்னா முதல்ல அவங்க தமிழரே கிடையாது, அவங்க தெலுங்கர்.
சார்? கனிமொழி
கனிமொழி அவர்கள் தெலுங்கர், தெலுங்கர் புரியுதுங்களா? அவங்க தெலுங்கர்,
என்ன நாடாருன்றாங்க ஒரு பக்கம்.
அவங்க தெலுங்கர். அவங்க அப்பா கருணாநிதி அவர்கள் தெலுங்கர்.
ஓங்கோல்லேருந்து வந்த குடும்பம், அதனால் அவங்களுக்கு தமிழ் உணர்வு இருக்காது. அதனால சொல்கிறார் தமிழர்கள் மேலே போகும்போது அவங்களுக்கு பிடிக்காது. சார், இவங்களும் நாற்பது வருஷமாக இந்த க இந்த குடும்ப கட்சியில் இருக்கிறாங்க. இவங்களை என்னைக்காவது ஒரு ஒரு நாளாவது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இவங்க ஆக்கியிருக்காங்களா? திமுக குடும்பம் ஆக்கியிருக்கா கனிமொழி அக்காவே? முதல் குடும்பத்தினுடைய வாரிசு ஸ்டாலின் அவரை தவிர இவங்களுக்கு ஏதாவது முக்கியத்துவம் இருக்கா? யோசிச்சு பாருங்க, முக்கியத்துவம் இருக்கா? கிடையாது. ஆனால் பிஜேபியில் பாருங்க, தமிழிசை அக்கா கவர்னர், வானதி அக்கா அகில இந்திய மகளிர் அணி தலைவர், எல் முருகன் அவர் வந்து தாழ்த்தப்பட்டவனுடைய பிரதிநிதியாக அப்படிப்பட்ட ஒரு நபரை இரண்டு முறை மத்திய அமைச்சர், இன்னைக்கு மோடி அவர்களுடைய பக்கத்திலேயே இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அமைச்சராக்கி இருக்கிறோம். புரியுதுங்களா? அடுத்து சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள். சிபி ராதாகிருஷ்ணன் வந்து மூணு மாநிலத்தினுடைய கவர்னராக இருந்தார். இன்னைக்கு இந்தியாவினுடைய மிக உயரிய பதவிக்கு அடுத்த பதவி குடியரசு துணைத் தலைவராக இன்னைக்கு வாய்ப்பு அவருக்கு, அவர் ஆக போகிறார். அடுத்து இலகணேசன் ஐயா அவர்கள், அவர் இப்போ சமீபத்தில் மறைஞ்சிட்டார். அவரை நம்ம வந்து கவர்னர் ஆக்கியிருக்கிறோம். சண்முகநாதன் அவர்கள் ஐயா, அவங்களெல்லாம் கவர்னர் ஆக்கியிருக்கோம். தமிழகத்தை சேர்ந்த இத்தனை பேர்த்த நம்ம கவர்னர் ஆக்கியிருக்கிறோம், உயரிய பதவிக்கு கொண்டு போயிருக்கிறோம். சிபி ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு அடுத்த மூணு வருஷம் கழித்து நம்மளுக்கு குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய வாய்ப்பு கூட அவருக்கு இருக்குது. இது பெருமை இல்லையா தமிழ்நாட்டுக்கு? இந்தியாவினுடைய முதல் குடிமகன் குடியரசுத் தலைவர், இரண்டாவது குடி குடிமகன் யாரு? துணை குடியரசுத் தலைவர். இது உயரிய பதவி, இந்தியாவினுடைய இரண்டாவது குடிமகன் அப்படிங்கிற பதவிக்கு ஒரு தமிழன் போகும்போது தமிழனாக இருந்தால் வாழ்த்துவான், தெலுங்கனாக இருந்தால் எப்படி சார் வாழ்த்துவான்? அதாவது தெலுங்கர்கள் நிறைய இருக்கிறாங்க இங்கேயும்.
அதனால தான் அவங்க ரெட்டியை ஆதரிக்கிறாங்களா?
கண்டிப்பாக நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா தமிழர்கள் மேலே வர்றது திமுக குடும்பத்துக்கு பிடிக்காது. இல்லைன்னா அப்துல் கலாம் ஐயா அவர்களை வந்து இரண்டாவது முறை குடியரசுத் தலைவராக வாஜ்பாய் அவர்கள் கொண்டு வரும்போது இவங்க ஆதரிச்சிருப்பாங்க. ஏன் பண்ணல? இவங்க சொன்னாங்க இல்லையா, இவர் தீவிர இந்துத்துவவாதி, யாரை ஆர்எஸ்எஸ்னுடைய வழித்தோன்றல் சிபி ராதாகிருஷ்ணன் சொன்னாங்க. அப்துல் கலாம் ஐயா யார்? ஆர்எஸ்எஸோட வழித்தோன்றலா? ஏன் ஆதரவு தெரிவிக்கல? அப்போ இவங்களோட பித்தலாட்டம் தெரிஞ்சு போச்சா? அங்கே இவங்களுக்கு யாராக இருந்தாலும் கூல கும்பிடு போடணும், முதல் குடும்பத்தை காலை தொட்டு கும்பிடணும். அமைச்சராகவே இருந்தாலும் சேகர்பாபுவாகவே இருந்தாலும் துர்கா ஸ்டாலின் அவர்கள் வரும்போது கதவை திறந்து செருப்பை எடுத்து கீழே போடணும். இப்படிப்பட்ட ஆளுங்க தான் அவங்களுக்கு தேவை. புரியுதுங்களா? அவங்க படித்து மேலே வந்து ஒரு நீதிபதியாக இருந்தாலும் நாங்கள் போட்ட பிச்சைம்பாங்க, நாங்கள் போட்ட பிச்சையில் தான் நீதிபதியாக இருக்கேன்னு கேவலப்படுத்துவாங்க. அப்படிப்பட்ட நபர்களை தான் இவங்க ஆக்குவாங்க. ஆனால் இங்கே பாருங்கள், பிஜேபியில் பாருங்கள், அந்த பொறாமை கனிமொழி அக்காவுக்கு இருக்குது. பிஜேபியில் பார்த்தா சாதாரண நபர்கள்லாம் மேலே டக்கு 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 டக்குன்னு போயிட்டு இருக்கிறான். நம்ம முதல் குடும்பத்தில் பிறந்துக்கிட்டு இன்னும் கொத்தடிமையாகவே இவருக்கு கீழே வேலை செஞ்சுட்டு இருக்கிறோமே அப்படிங்கிற அந்த கோபம் அவங்களுக்கு. அதனால தான் அதை தான் இங்கே காமிச்சிருக்கிறாங்க.
நான் இன்னும் கனிமொழி அக்காட்ட சொல்கிறேன், பேசாமல் நீங்கள் திமுகலேருந்து பிஜேபிக்கு வாங்க, நீங்களும் கவர்னர் ஆகலாம், நீங்களும் முதல்வராக முடியும். பிஜேபியில் மட்டும்தான் முதல்வராக முடியும்.
திருப்பரங்குன்றம் மலை மீது கோழி ஆடு பலியிடும் வழக்கம் வந்து உள்ளது அப்படின்னு சொல்லி திமுக அரசாங்கம் வந்து நீதிமன்றத்துல தகவல் கொடுத்திருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது சார், மத்திய அரசாங்கத்தினுடைய தொல்லியல் துறை மிக தெளிவாக சொல்லிக்கிறாங்க, அந்த மலை முழுவதும் தொல்லியல் துறைக்கு சம் சொந்தமானது. அது வந்து அளக்கறக்கோ இல்லை வந்து அதனுடைய சுற்றி அந்த மெஷர்மெண்ட் பண்ணுறதுக்கு அதில் எந்தெந்த இடம் வரும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து ம மாநில அரசாங்கம் எங்களுக்கு வந்து முழுமையான ஒத்துழைப்பு தரல அப்படின்னு கோர்ட்டு சொல்லிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த மலை வந்து புனிதமானது, இதையும் கோர்ட்டு சொல்லியிருக்கு. இதுக்கு முன்னாடியே வெள்ளைக்காரங்காலத்துலேயே அது ஒரு கேஸ் வந்து அப்போவே அந்த அந்த கோர்ட்டுன்னு சொன்னது என்னென்னா, இந்த மலை புனிதமானது, அது முருகனுக்கு சொந்தமானது. அங்கே வந்து முருகனுக்கு சொந்தமானதுன்னு வந்துட்டாலே அங்கே கோழியோ, ஏன்னா முருகனுடைய வாகனம் கோழி, எப்படி நீங்கள் பலியிடுவீங்க? ஆடு எப்படி பலியிடுவீங்க சார்? முருகன் சைவம், அவர் அங்கே போய் எப்படி அசைவத்தை நீங்கள் பண்ணுவீங்க? அப்போது இந்த திமுக அரசாங்கம் ஒரு அதாவது உண்மையாகவே இருந்தாலும் கூட மறைச்சிக்கிட்டு அவங்களுடைய ஒரு சாராருடைய ஓட்டுக்காக அவங்கள வந்து எப்படியா தாஜா பண்ணி நம்ம திருப்பி ஆட்சிக்கு வரணும் ஒரு எண்ணத்தில் பொய்யா பேசி அந்த பொய்யை உண்மையாகிறதுக்கு நிறையா மீடியா வச்சு பேசுவாங்க. பேசிட்டு நேராக கோர்ட்டில் போயிட்டு இல்லைங்க அங்கெல்லாம் அப்படி தான் வழக்கம் இருக்குமாங்க. அவங்க கோர்ட்டு என்ன ஒன்று திருப்பி செருப்பு கழட்டி அடிக்கும், பேசாமல் வாங்கிட்டு வருவாங்க. அதுதான் நடக்க போகுது. கோர்ட்டு மிக தெளிவாக இருக்குது, ஏற்கனவே ஆர்டரும் இருக்குது. அதனால் திருப்பரங்குன்றத்தில் இவங்க என்ன பொய்யை வச்சு உருட்டுனாலும் குட்டிக்காரன் அடித்தாலும் அந்த மலை முருகனுக்கு சொந்தமானது, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது சார். இனிமேல் ஒரு ஆடு ஒரு கோழி வெட்டினா கூட இந்த தமிழ்நாடு தமிழ்நாடா அதாவது அமைதியான தமிழகமாக இருக்காது. அதை ஏற்கனவே வந்து முருகர் மாநாடு நிரூபித்து காமிச்சிருக்குது. செய்ய மாட்டாங்க யாரும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக நன்றிகள்.
நன்றி பிரதர்.